Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, T N P S C new syllabus தமிழுக்கு வந்து government material வெளியிட்டிருக்காங்க. இது வந்து புக்கில் சிக்ஸ்த்து டுவெல்த்து வரையில் உள்ள கண்டென்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி மெட்டீரியலாக வெளியிட்டிருக்காங்க. ஏழு யூனிட்டுமே இது வந்து கவர் ஆகுது. இதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு படித்தாலும் சரி, இல்லை அப்படியே வந்து வச்சுக்கிட்டு செல்லில் வச்சுட்டே பார்த்தாலும் சரி, பிடிஎஃபாக பார்த்தாலும் சரி, இது வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் ஒன்றுலேருந்து ஏழு வரையில் உள்ள எல்லா டாப்பிக்குமே இது கவர் ஆகுது. நான் ஃபுல்லாக ஒரு டைம் பார்த்தேன். ஒரு சில டாபிக் மட்டும் மிஸ் ஆகுது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் உள்ள புக்கில் உள்ள கண்டென்ட்டை தான் அவங்க கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃபுல்லாக.
T N P S C group four study material syllabus wise வந்து கவர்மெண்ட்டே மெட்டீரியல் வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். நூறு கொஸ்டினுக்குமே இதில் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இலக்கியமும் கொடுத்துருக்காங்க, இலக்கணமும் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துக்கு எண்பத்தஞ்சு மார்க்குக்கு இருக்குது, இலக்கியத்துக்கு பதினஞ்சு மார்க் இருக்குது பாருங்கள். அலகு ஒன்று பாருங்கள், இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. அதில் அலகு ஒன்றில் கொடுத்துருக்க டாபிக் எல்லாமே இதில் இருக்கும் பாருங்கள். எழுத்தில் உள்ளது இருக்குது, சொல்லில் உள்ள டாப்பிக்கும் இருக்கும் பாருங்கள். அடுத்தது அலகு ரெண்டு சொல் அகராதி. இதில் வந்து பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க. இதில் இந்த கருப்பு பிளாக் லெட்டரில் இருக்கிற டாபிக் மட்டும் ஓப்பன் ஆகாது, மற்றது ப்ளூவில் இருக்கிறது எல்லாமே ஓப்பன் ஆகுது. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நமக்கு புக்கில் உள்ளது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையிலும் உள்ள புக்கில் உள்ளது தான் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். யூனிட் வைஸ் ஒவ்வொரு யூனிட் வைஸும் கொடுத்துருக்காங்க. பிளாக் லெட்டரில் உள்ளது ஓப்பன் ஆகாது, ப்ளூ லெட்டரில் உள்ளதெல்லாம் ஓப்பன் ஆகும். அலகு ஏழு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலகு நாலு கலைச்சொற்கள் மட்டும் ஃபுல்லாக இதில் கவர் ஆகலை. அலகு அஞ்சு வாசித்தல் புரித்து புரிந்து கொள்ளும் திறன்லாம் கவர் ஆகுது பாருங்கள். இந்த பிளாக் லெட்டர் உள்ளது கவர் ஆகாது.
நம்ம ஒரு இது வேணால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். ஒரு டாபிக் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இதெல்லாம் நம்ம புக்கில் உள்ளதை தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணை சொற்கள் பாருங்கள். இந்த பிடிஎஃபோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதை வந்து நூறு மார்க்குமே ஃபுல்லாகவே கவர் ஆகுது. ஒரு சில டாபிக் இந்த பிளாக் லெட்டரில் உள்ளது மட்டும் ஓப்பன் ஆகலை, மற்றபடி எல்லாமே கவர் ஆகுது. அப்படியே வேணாலும் வச்சு படிச்சுக்கலாம். நம்ம புக்கில் உள்ளது தான் கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி நம்ம வந்து ஜெராக்ஸ் போட்டு வேணாலும் படிச்சுக்கலாம். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு. Thank you to all.